பூம்புகார் துறைமுகம். இந்த நகரத்துக்கு புகார், காவிரி பூம்பட்டினம் போன்ற பெயர்களும் உண்டு. ஸோ பூம்புகார் அப்படின்றது புகார், காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு அழைக்கிறாங்க. காவேரி பூம்பட்டினம், புகார் நகரத்தினுடைய இன்னொரு பேர் காவேரி பூம்பட்டினம். சங்ககால சோழ அரசின் துறைமுகம் பூம்புகார். சங்க காலத்தில் சோழ அரசர்களுடைய துறைமுகமாக பூம்புகார் இருந்திருக்குது. ஸோ சோழ அரசில் புகழ்பெற்ற துறைமுகம் எதுன்னு சொல்லி கேட்பாங்க, பூம்புகார். பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து சங்க இலக்கிய நூலான பட்டினப்பாலையில் இருந்தும் இரட்டை காப்பிய நூல்களான சிலப்பதிகாரம், மணிமேகலையிலிருந்தும் அறிந்து கொள்ளலாம். பூம்புகார் துறைமுகத்தில் வாணிகம் நடந்தது பற்றி குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலை. அதே மாதிரி சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதன் மூலயமா நம்ம அறிஞ்சிக்கலாம். ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது பாருங்க. பட்டினப்பாலை, பூம்புகார் நகரத்தில் வாணிபம் நடந்ததை பற்றி குறிக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலை. அதே மாதிரி இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. கீழ்கண்டவற்றில் எது இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரம், மணிமேகலையும் பூம்புகாரை பற்றி சொல்லியிருக்கு. இது வங்காள விரிகுடா கடலின் கரையில் அமைந்துள்ளது. பூம்புகார் அமைந்துள்ள இடம் எங்கே அப்படின்னா வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. இது காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில் தற்போதைய மயிலாடுதுறை அருகே உள்ளது. காவேரி ஆறு கலக்கக்கூடிய அந்த இடத்துல வங்காள விரிகுடாவில் கலக்குது காவேரி ஆறு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் தான் இந்த பூம்புகார் இருக்குது. பட்டினப்பாலை ஆசிரியர் கடியலூர் உருத்திர கண்ணனார் கிமு இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். ஸோ பட்டினப்பாலை நூலை எழுதியவர் யார் அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இதிலிருந்தே புகார் நகரின் தொன்மையை நாம் அறிந்து கொள்ளலாம். ஸோ கிமு ரெண்டாம் நூற்றாண்டிலேயே பட்டினப்பாலை ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பூம்புகாரை பற்றி சொல்லியிருக்கிறாரு. இதிலிருந்தே நம்ம பூம்புகாரினுடைய தொன்மையை பற்றி நம்ம அறிஞ்சிக்கலாம். கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இவர், பட்டினப்பாலை ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடல் வழியாக குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன. ஸோ பூம்புகாரில் கடல் வழியாக குதிரைகள் இறக்குமதி செஞ்சுருக்காங்க. கருமிளகு தரைவழி தடங்கள் வழி இறக்குமதியானது. கருமிளகு வந்து தரைவழி தடத்தில் மூலிமா இறக்குமதி செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி செஞ்சுருக்காங்க. வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி செஞ்சுருக்காங்க. அது மெருகூட்டப்பட்டு மீண்டும் அயல்நாட்டுக்கு ஏற்றுமதியானது. மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்து சந்தனமும், தென்கடல் பகுதியிலிருந்து முத்தும், கிழக்கு பகுதியிலிருந்து பவளமும், ஈழத்திலிருந்து உணவுப் பொருள்களும் இறக்குமதியாயின. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனமும், தென்கடல் பகுதியிலிருந்து முத்தும், கிழக்கு பகுதியில் அங்கேருந்து பவளமும், ஈழத்திலிருந்து உணவுப் பொருளும் இறக்குமதி செஞ்சுருக்கிறாங்க. பூம்புகார் நகர வாழ்வினை சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டத்தினை வாசித்தும் பட்டினப்பாலை போன்ற சங்க இலக்கியங்களை வாசித்தும் அறியலாம். ஸோ பூம்புகார் நகர வாழ்க்கையை பற்றி நம்ம அறிஞ்சிக்கிறது எந்த நூல் மூலிமா அறிஞ்சிக்கலாம் அப்படின்னா சிலப்பதிகாரம் அப்படின்ற நூலை பற்றி படித்து நம்ம அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பட்டினப்பாலை சங்க இலக்கிய நூல் அதன் மூலியமாகவும் பூம்புகார் நகர வாழ்க்கையை பற்றி நம்ம அறிஞ்சிக்கலாம். ஸோ சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டம் அது வந்து பூம்புகார் நகர வாழ்க்கையை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கு. அதே மாதிரி பட்டினப்பாலை அப்படின்ற சங்க இலக்கிய நூல்லையும் புகார் நகர் பூம்புகாரை பற்றி சொல்லியிருக்கு.